மாற்றம் எப்படி வரும்னா, சிலரை பார்த்து வரும், சில சூழ்நிலையை பார்த்து வரும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த பின்மாற்றம் எங்கே நம்மை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நடந்து வந்தோம் பாருங்க, அந்த பாதையில தான் கொண்டு போய் நிறுத்தும். நம்ம தடுமாறிக்கிட்டு இருந்த, நம்ம குழம்பிக்கிட்டு இருந்த, என்ன செய்ய போகிறோம் தெரியலையே நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த பழைய பாதையில தான் கொண்டு போய் நிறுத்துமே தவிர, ஒரு புதிய பாதையில கொண்டு போய் பின்மாற்றமோ பின்வாங்குகிற அனுபவமோ நிறுத்தவே நிறுத்தாது. ஆகவே ஆண்டவர் அதை குறித்து பரிதாபப்படுகிறார், அதை குறித்து அக்கறை உள்ளவராய் சொல்லுகிறார், நீங்கள் பின்வாங்காமல் இருக்க வேண்டும். பின்மாற்றத்தின் அனுபவத்திலிருந்து மறுபடியும் நீங்க என்ன செய்யணும்னா, மனம் திரும்பின இடத்துக்கு வரணும். மனம் திரும்பக்கூடிய ஆமென் சூழ்நிலையை கொடுத்தவரிடம் நீங்க வரணும் அப்படிங்கிறதை கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன என்ன செய்தார்னா திருப்பினார். ஒரு ஆமென் சொல்லுங்க.